இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram drawing studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முள்ளங்கியை எப்படி வரைஞ்சி லைட் அண்ட் ஷேட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த முள்ளங்கி எந்த டைரக்ஷனில் இருக்குது, எந்த வியூவில் இருக்குங்கிறத ஒரு 5 நிமிடத்துக்கு ஒத்து பார்க்கலாம். பார்த்ததுக்கப்புறம் இது புரிஞ்சுக்கிட்டு நம்ம இதுக்கான ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது தண்டு பகுதி, இதோட தலைப்பகுதியில் ஒரு ஓவல் போட்டுக்கிறோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு சின்ன ஓவல் ஒன்று போட்டுக்கிறோம். பக்கத்துலேயே அதை விட சின்ன ஓவல், இங்கே அதையும் சின்ன ஓவல். இப்போ இந்த ஓவல்லேருந்து இந்த ஓவலை கனெக்ட் பண்ணிடுறோம். இதிலேருந்து இதை கனெக்ட் பண்ணுவோம். இங்கேருந்து இவ்வளோ தூரம் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு ஓவல் போட்டுக்குவோம். இதை இப்படி கனெக்ட் பண்ணிடுறோம். நாம் எப்போ படம் வரையும் போதும் ஃபார்ம் பண்ணிட்டு தான் படம் வரையணும். அப்போ தான் நம்ம வரைகிற படம் சரியான அளவில் சரியான டைரக்ஷனில் இமேஜில் இருக்கிற மாதிரி அல்லது நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரி அப்படியே கிடைக்கும். அதனால் ஃபார்ம் பண்ணாமல் ஒரு படத்தை நம்ம வரையக்கூடாது. இப்போ இந்த லீஃபுக்கான ஒரு அவுட்லைனை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளே டீட்டெயிலெலாம் இப்போ நம்ம பண்ணலை. இப்போது நம்ம வந்து ஃபார்ம் தான் பண்ணுறோம், ஃபுல்லாக drawing கூட பண்ணலை. drawing clear ஆகிறதுக்காக ஒரு அப்ராக்சிமேட்டாக போடக்கூடியது தான் இந்த ஃபார்ம் பண்ணுறது. இப்போது இதுக்கான வால்யூம்க்கு லைன் இழுத்துக்கிறேன். இப்போது நம்ம வால்யூமில் வரைஞ்சி முடிச்சிட்டோம். நம்மளுக்கான இந்த முள்ளங்கியோட ஷேப்ஸ்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு drawing வரைக்கும் சரியாகவே கிடச்சிருச்சு. அதோட சரியான அளவுலேயே நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த வால்யூமுக்கு போட்ட கோடுகள்லாம் அழிச்சிடலாம். ஏன் அப்படின்னா நான் லைட் அண்ட் ஷேட் பண்ணுறதுக்கு இந்த லைன்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகும். அதனால் லைட் அண்ட் ஷேடு பண்ணுறதுக்கு உண்டான டிஸ்டர்ப் பண்ணுற லைன் எல்லாத்தையுமே நான் கிளியர் பண்ணிடுறேன். இப்போ நம்ம லைட் அண்ட் ஷேடு பண்ணலாம். லைட் அண்ட் ஷேடு பண்ணுறதுக்கு பென்சிலை பட்டையான பகுதியை வச்சுக்கோங்க. இந்த பட்டையான பகுதியிலேருந்து நம்ம லைட் அண்ட் ஷேடு பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது நான் பண்ணுறேன். ஆனால் இது வந்து ஸ்மூத்தாக இல்லை, கிளியராகவும் இல்லை, கரகரன்னு இருக்குது. அதனால் இதை நான் ஸ்மூத் பண்ணிக்கிறேன். அதே சமயம் பென்சிலை வந்து பட்டையாகவும் தீட்டிக்கிறேன். இப்போது நான் இந்த இடத்துல ஷேடிங் பண்ணுறேன். இப்போ வந்து எனக்கு ஸ்மூத்தாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. இந்த மேல் பகுதியில் எனக்கு லைட் இருக்குது, கீழ் பகுதியில் எனக்கு டார்க் இருக்குது. அதனால் மேல் பகுதியை மட்டும் இப்போதைக்கு விட்டுட்டு கீழ் பகுதியில் உள்ள டார்க் பகுதியில் மட்டும் ஃபஸ்ட்டு டோன் பண்ணிக்கலாம்.
இப்போது நம்ம பண்ணுற ஃபஸ்ட்டு டோனுமே இந்த முள்ளங்கியோட வால்யூமை பேஸ் பண்ணியே தான் இருக்கணும். இப்போ இந்த பென்சிலோட பட்டையான பகுதியிலேருந்து இந்த ஷார்ப் எட்ஜ் மட்டும் படுற மாதிரி கீழே ஷேட் பண்ணோம்னா நம்மளுக்கு மேல் சைடில் ஷார்ப்பான லைன் கிடைக்கும். உள்ளுக்குள்ளே நான் மெர்ஜ் பண்ணுற மாதிரியான எனக்கு பிளரான ஷேடிங் கிடைக்கும். நமக்கு இந்த முள்ளங்கியோட கலர் வெள்ளையாகவே இருக்குது அப்படிங்கிறதுனாலயே நம்மளுக்கு லைட்டை லைட் அண்ட் ஷேட் பண்ணுறது தான் நம்மளுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதே நமக்கு டார்க்காக இருந்தது அப்படின்னா ஈஸியாகவே அந்த பொருளை
லைட் அண்ட் ஷேட் பண்ணிட முடியும். இப்போ நம்ம கீழே உள்ள அவுட்லைன் போட்டிருக்கிறேன். இந்த அவுட்லைனை மேலே முள்ளங்கி சைடு ஷேட் பண்ணி விடாமல் கீழே வந்து கரைச்சி விடணும். இது வந்து ஷேடோவாக போயிடும். அப்போ தான் கீழே டார்க்காக இருக்கும். முள்ளங்கியோட அவுட்லைன் வந்து ஷார்ப்பாகவே கீழே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு முள்ளங்கி வந்து தரையிலேருந்து எம்போஸ் ஆகி மேலே இருக்கும். இப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டீட்டெயிலும் ஆட் பண்ணிக்கிட்டே வந்துடலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு டோன் முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம செகண்ட் டோன்லேருந்து போகும்போது அவ்வளோதான் இதுக்கான டார்க்கும் இருக்குது. அதனால் வைக்கும்போதே அதோட வால்யூமில் அப்படியே இழுத்து இழுத்து வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த லைட் அண்ட் ஷேடோட டீட்டெயிலும் ஆட் ஆகிடும். இப்போது இந்த கீழ்ப்பகுதியில் ஒரு ரிஃப்ளெக்ட் லைட்டை ஒன்று கண்டிப்பாக நம்ம விட்டுருவோம். அப்போ தான் இந்த முள்ளங்கியோட வால்யூம் நல்லா தெரியும். சின்னதாக ஒரு ரிஃப்ளெக்ட் லைட்டை கட் பண்ணிடுவோம். இப்போது நமக்கு இந்த ரிஃப்ளெக்ட் லைட் விட்டாச்சு. இந்த பகுதியில் தெரிகிற லைட்டை மட்டும் நம்ம விட்டுட்டு மற்ற பகுதியில் எங்கெல்லாம் தெரியுதோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன ஒரு டோன் டார்க் பண்ணிக்கிட்டே வந்துக்கலாம். இப்போ இந்த முள்ளங்கியில் ரெண்டு அவுட்லைன் சைட்லையுமே நம்மளுக்கு டார்க் இருக்குது. இந்த முள்ளங்கியோட நடுப்பகுதி மட்டும் உருண்டையாகவே எம்போஸாக இருக்கிறதுனால அந்த பகுதியில் மட்டும் கண்டினியூவாக ஒரு லைட்டு ஒன்று இருக்குது. அந்த லைட்டை நம்ம விட்டுட்டு மேலேயும் கீழேயும் கண்டினியூவான ஒரு டார்க்கே இருக்குது. இப்போ மேலே இருக்கிற டார்க்கை விட கீழே தான் டார்க் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்குது.
இப்போ நம்ம ஷேடிங்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ முடிச்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன பள்ளத்துக்கான டீட்டெயிலை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு பென்சிலை டார்க்காக வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக மைல்டாக அந்த இடத்துல கோடும் போடக்கூடாது. கோடு போடாமல் பென்சிலை தேய்ச்சி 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 அந்த இடத்துல ஒரு டார்க் எடுக்கணும். அப்போ தான் அது பள்ளம் அப்படிங்கிற ஃபீல் நமக்கு கொடுக்கும். இப்படியே கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே வாங்க. பார்த்துக்கிட்டே வந்திங்கன்னா சின்ன சின்ன ஏரியாவில் சின்ன சின்ன டாட்டு மாதிரி தான் இருக்குது. அதை மட்டும் நம்ம எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து கரெக்டாக வச்சுருவோம். இப்போ அந்த டாட்டுக்கு வர அந்த லைன்ஸ் கூட அதோட வால்யூமில் தான் அமைஞ்சிருக்கு. அதனால் நம்மளும் அதோட வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அந்த இடத்த டீட்டெயில் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம கொடுக்குற சின்ன சின்ன டீட்டெயில் தான் நம்மளோட படத்தை இன்னும் அழகாகவே காட்டும். சென்டர் பகுதியில் தெரிகிற கண்டினியூவான லைட்டு அந்த பேப்பர் ஒயிட்டாகவே நம்ம விட்டுருவோம். விட்டுட்டு கீழே உள்ளதில் டார்க் எங்கெங்கெல்லாம் தேவையோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு ரிஃப்ளெக்ட் லைட்டுக்கு மேலே கொஞ்சம் டார்க் இருக்குது. இந்த அடியில் டார்க்லேருந்து மேலே லைட்டில் போய் அப்படியே மெர்ஜ் ஆகிடுது. இந்த ஷேடோ முள்ளங்கியோட அடிப்பகுதியில் ஷார்ப்பாக இருக்குது. அதுலேருந்து வெளியில் வர வர நம்மளுக்கு மெர்ஜ் ஆகிடுது, பிளராக தெரியுது. ஏற்கனவே நம்ம அந்த இடத்துல ஒரு டார்க் ஒன்று வச்சோம். அது பத்தலை அப்படின்னா பென்சிலை திருப்பிக்கிட்டு அதோட ஷார்ப்லேருந்து சின்னதாக ஒரு டார்க் ஒன்று ஏற்றிக்கலாம். ரொம்ப மெலிசான டீட்டெயில் லைன் மாதிரி தான் டார்க்காக லைன் இருக்குது அப்படின்னா பென்சிலை திருப்பி வச்சுக்கிட்டு அதோட ஷார்ப்பில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நைஸான லைனே கிடைக்கும். இப்போ நம்ம போடுற மாதிரி. அதனால் பென்சிலை திருப்பி வச்சுக்கிட்டு அந்த ஷார்ப்லேயே நம்ம அந்த லைன்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓவரால் நம்மளுக்கு இந்த முள்ளங்கியோட டெக்ஸ்சர் டீட்டெயிலோடய நம்மளுக்கு கிடச்சிருது. மேலே கொடுத்துற ஷேடோவில் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு டார்க் இன்னும் கொஞ்சம் தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு அதோட வால்யூம்லேயே நம்ம பென்சிலை திருப்பி வச்சுட்டு அதோட சின்ன சின்ன ஷார்ப் லைன்லேருந்து போட்டோம்னா நம்மளுக்கு டார்க்கு அதோட சேர்ந்த டெக்ஸ்சரோட நம்மளுக்கு கிடச்சிருது.
முள்ளங்கியோட தண்டு பகுதியை இப்போ நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது முள்ளங்கியோட இந்த லீஃப் பகுதிக்கு வரலாம். தெரிகிற தண்டை மட்டும் நான் கட் பண்ணி விட்டுட்டு மற்ற எல்லா சைடுமே நம்ம ஒரு டோன் பண்ணிக்கலாம். இப்போ லீஃபில் தெரிகிற தண்டு பகுதியை நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிவிட்டு லீஃபில் தெரிகிற க்ரீனில் எல்லா சைடுமே நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு டோன் ஏற்றிடுறேன். இப்போது நான் டீட்டெயில்குள்ளே எங்கேயுமே போகலை, ஃபுல்லாகவே ஒரு டோன் ஷேடு மட்டும்தான் பண்ணுறேன். ஷேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான இடங்கள்லேருந்து நம்ம டீட்டெயில் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த லீஃப்லாம் எப்படி எப்படி மடங்கி இருக்குது அப்படிங்கிறதுக்கான அவுட்லைன் drawing இப்போ நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்கிட்டதுக்கப்புறமும் அதுலேருந்து எங்கெங்கெல்லாம் டார்க் இருக்குது, எங்கெங்கே லைட் இருக்குது, எங்கெங்கே மிடில் டோன்லாம் இருக்குங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி கரெக்டாக நம்ம அப்ளை பண்ணாலே நம்மளுக்கு இந்த லீஃபுக்கான டீட்டெயில் கிடச்சிரும். நம்ம ஒரு ஏரியாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அதை வச்சுக்கிட்டு அதிலேருந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு டீட்டெயிலுக்கான டிஸ்டன்ஸை நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே நம்ம அதுக்கான லீஃபுக்கான டீட்டெயிலை கரெக்டாக வரைஞ்சிக்கிட்டே போயிடலாம். இப்போது இந்த பகுதியிலேருந்து நம்மளுக்கு தெரிய வேண்டியதெல்லாம் மேடு பள்ளம் அப்படிங்கிறது மட்டும்தான். மேடுங்கிறதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக விட்டுட்டு பள்ளங்கிற பகுதிக்கெல்லாம் நம்ம ஒரு டார்க் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த லீஃபுக்கான வால்யூமும் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போது அந்த லீஃப் நம்ம வரையும் போது அது எவ்வளோ தூரத்தில் போகுது அப்படிங்கிற கால்குலேஷன் நமக்குள்ளே இருக்கணும். அதை மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் நம்ம அடுத்தடுத்த டீட்டெயிலுக்குள்ளே லீஃப்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிற டிஸ்டன்ஸை நம்ம கரெக்டாக போட முடியும். இப்போ இந்த தண்டு பகுதியை மட்டும் நம்ம விட்டுட்டு தண்டு பகுதி எங்கே வந்து முடியுது அப்படிங்கிறதுலேருந்து நம்ம அவுட்லைனை எடுத்து வச்சுக்கிட்டு லீஃப் சைடு வந்து நம்ம மெர்ஜ் பண்ணி கரைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தண்டு பகுதி தனியாகவே தெரியும்.
இந்த பகுதியிலலாம் இந்த லீஃப் எப்படி மடங்கியிருக்கு, அது எந்த லீஃபுக்கு மேலே இருக்குது அல்லது இந்த லீஃப் கீழே இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு மேலே உள்ள லீஃபாக இருக்கும் பட்சத்தில் நம்ம லைட்டாக விட்டுட்டு கீழே உள்ள லீஃபில் நம்ம டார்க் வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மேலே உள்ள லீஃப் வந்து ரிலீஃப் ஆகி எம்போஸாக தெரியும். இப்போ இந்த லீஃப் இப்படி மடங்கி உள்ளே போயிருக்கு. இப்போ நம்ம லீஃபாக இருந்தாலுமே லீஃபோட வால்யூம் எந்த பக்கம் டைரக்ஷனில் திரும்பி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பென்சிலையும் அந்த சைட்லேயே நம்ம ஷேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அதுக்கான வால்யூமும் அதோட டீட்டெயிலும் கிடச்சிரும். இந்த அவுட்லைன் போடுற பகுதியிலெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, லைன் மேடு அப்படின்னா லைட்டு, பள்ளம் அப்படின்னா டார்க்கு. இதை நம்ம மறந்துடக்கூடாது. மேடுங்கிறது லைட்டு, பள்ளம்ங்கிறது டார்க்கு. அதனால் அவுட்லைன் வால்யூமில் நான் அவுட்லைனில் நான் வால்யூமை காட்டணும் அப்படின்னா எனக்கு மேட்டு பகுதியில் பென்சிலை லைட்டாகவும் பள்ளமான பகுதியில் அழுத்தி கோடு போட்டேன் அப்படின்னா எனக்கு மேடு பள்ளத்துக்கான வால்யூம் லைன்லேயே கிடச்சிரும். ஷேடிங் பண்ணி முடிச்சிடுறோம் அப்படின்னா நம்ம டீட்டெயிலுக்கு அந்த லீஃபோட வால்யூம்லேயே மேலே லைன்ஸ் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு டீட்டெயில் கிடச்சிருது. ஒரு சில லீஃப் வந்து தண்டு மேலேயே இருக்குது, அது எந்த இடத்துல அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக drawing பண்ணிக்கலாம். drawing பண்ணிவிட்டு அந்த லீஃப் என்ன டோனில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கான டோனை நம்ம ஷேட் பண்ணிக்கலாம். இந்த லீஃப் பகுதி ரொம்ப கசகசன்னு இருக்குது அப்படிங்கிறதுனால டீட்டெயிலு ஆட் ஆகி ரொம்ப கசகசன்னு நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் ஃபஸ்ட்டே இதுக்கான drawing பண்ணலை. எனக்கு தேவையான தண்டு பகுதி லீஃபோட அவுட்லைனை மட்டும் drawing பண்ணிவிட்டு ஷேடிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நான் அதுக்கான டீட்டெயிலை ஆட் பண்ணி drawing சேர்த்துக்கிறேன். இப்படியும் நம்ம பண்ண முடியும். அல்லது நம்ம ஃபஸ்ட்டே drawing போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஷேடிங் பண்ணுறோம் அப்படின்னா பெரிய ஏரியாவாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு குழப்பம் வராது. இந்த சின்ன ஏரியாங்கிறதுனால நம்மளுக்கு எந்த பகுதி டார்க்கு எந்த பகுதி லைட்டு அப்படிங்கிறது நம்ம drawing பண்ணி வச்சதில் நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். இப்போது நம்ம இந்த அவுட்லைனுக்கான லைன் வால்யூம் போடுறோம். மேட்டு பகுதியில் நான் இப்போ லைட்டாக வச்சுருக்கேன். பள்ளமான பகுதியில் வந்து நான் பென்சிலை அழுத்தி டார்க்காக லைன் போட்டிருக்கிறேன். இப்படி டார்க் லைட்டு லைன்லேயே இப்படி யூஸ் பண்ணுறதுனாலே நம்மளுக்கு அந்த பகுதியில் மேடு பள்ளங்கிறது தெளிவாகவே தெரியுது.
இப்போ ஓவராலாக முடிச்சுட்டு கடைசியாக பார்க்கும் பட்சத்தில் நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் ஒயிட்டு ஜாஸ்தியாக தெரியுது, எங்கெங்கெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் டார்க் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி அந்தந்த இடத்துல ஒரு டோன் டார்க் ஷேடு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த லீஃப் பகுதியில் நம்மளுக்கு எங்கேயுமே பேப்பர் ஒயிட்டுங்கிறது இல்லை. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே ஃபுல்லாகவே ஒரு டோன் பண்ணிட்டோம். இப்போ அதையும் மீறி ஷேடிங்கில் டார்க்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் அந்த லைட்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், எங்கே டார்க் கொஞ்சம் ஜாஸ்தி ஆக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி டார்க் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது நான் பென்சிலை எப்படி ஹேண்டில் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். எங்கெங்கெல்லாம் எனக்கு தேவையோ அந்த இடத்துலலாம் ஃப்ளாட்டாக வச்சுக்கிட்டு ஃப்ளாட்டில் நான் ஷேட் பண்ணுறேன். எங்கெங்கே எனக்கு டீட்டெயிலும் அல்லது டார்க் கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நான் பென்சிலை திருப்பிக்கிட்டு அந்த டார்க்லேருந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்படி ரெண்டையுமே நான் மாற்றி மாற்றி இடத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ இந்த தண்டு பகுதியும் லைட் க்ரீனில் தான் இருக்குது, ரொம்ப பேப்பர் ஒயிட்டு கிடையாது. அதனால் இதில் ஒரு டோன் நம்ம ஷேட் பண்ணி விட்டுறலாம். அப்போ நம்மளுக்கு பேப்பர் ஒயிட்டாக இருக்காது. இப்போ இங்கே தெரிகிற தண்டு பகுதியிலையும் ஒரு டோன் ஷேட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் தெரிகிற எவ்வளோ டார்க் உச்சபட்சமாக தெரியுதோ அந்த டார்க்கையும் நீங்கள் ஆட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு அந்த தண்டு பகுதியிலையும் டீட்டெயில் கொடுத்துடலாம். இப்போது ஷேடிங் பகுதி இந்த லீஃப் பகுதியில் தெரிகிற ஷேடோ எங்கே விழுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம அடியில் ஷேடோ ஒரு டோன் ஏற்றிக்கலாம். இப்போது இந்த லைட் அண்ட் ஷேடை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு ஞாபகமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.